நவம்பர் 21 இன்று தாயாம் திருஅவை புனித கன்னிமரியாவை காணிக்கையாக ஒப்புக்கொடுத்த விழாவை கொண்டாடுகின்றது. புனித கன்னிமரியாவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கும் இந்த விழா பாரம்பரியமாக மக்கள் மத்தியில் இருந்து வரும் ஒன்றாகும். இதனை அன்னை கன்னிமரியா ஆலயத்திற்குள் நுழையும் விழா என்று கிரேக்கர்கள் கொண்டாடுகிறார்கள். அன்னையை ஆலயத்தில் ஒப்புக் கொடுத்ததாக விவிலியத்தில் எந்த பதிவும் இல்லை. ஆனால் திருமுறை பட்டியலை சேராத நூல்களில் இது குறித்த குறிப்புகள் காண கிடக்கின்றன. குழந்தை பருவம் தொடர்பான யாக்கோபின் நற்செய்தியில் மரியாவின் பெற்றோர்களாகிய சுவைக்கின் மற்றும் அன்னா இருவரும் முதிர்ந்த வயது அடையும் வரை குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடி வந்தார்கள். இறைவனின் வாக்கு இவர்களுக்கு அருளப்பட்டது. அதன்படி மரியா பிறந்தார். குழந்தை பிறந்ததற்கு நன்றியாக தங்கள் மகளை கூட்டிக் கொண்டு எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார்கள். ஆண்டவருக்கு அவரை காணிக்கையாக்கினார்கள். அதன் பிறகு அவர் இளம்பெண் ஆவது வரை ஆலயத்தில் இருந்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மரியாவுக்கு 3 வயது ஆனபோது அவரது பெற்றோர் தங்களது நேர்ச்சி நிறைவேற்ற ஆலயத்திற்கு தங்கள் மகள் மரியாவை அழைத்துச் சென்றார்கள். அதன் பிறகு மரியா ஆலயத்திலேயே கல்வி கற்றார். இறைவனின் அன்னையாகும் பேற்றிற்கு தயாரிக்கப்பட்டார் என்று மரியாவின் பிறப்பு பற்றிய நற்செய்தி நூல் கூறுகிறது. பைசாந்திய பேரரசர் முதலாம் ஜஸ்டீனியன் சிதைவுற்று கிடந்த எருசலேம் ஆலயத்திற்கு அருகில் ஓர் ஆலயம் எழுப்பி அதை கிபி 543ஆம் ஆண்டு புனித கன்னிமரியாவுக்கு அர்ப்பணித்தார். அது முதல் இந்த விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. 614ஆம் ஆண்டு எருசலேம் முற்றுகையின் போது இந்த ஆலயம் இடிக்கப்பட்டாலும் மக்கள் விழாவினை தொடர்ந்து கொண்டாடினார்கள். 9ஆம் நூற்றாண்டு முதல் இத்தாலியின் தென்பகுதி முழுவதும் இது சிறப்பாக நினைவு கூறப்பட்டது. இந்த விழா 1472 திருப்பலி புத்தகத்தில் சேர்க்கப்பட்டது. திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் 1568 நீக்கம் செய்த போதும் திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் 1585 மீண்டும் ரோமை திருவழிபாடு நாட்காட்டியில் சேர்த்தார். கிறிஸ்துவின் பேறு பயன்களை முன்னிட்டு பிறப்பதற்கு முன்பே பாவத்திலிருந்து காக்கப்பட்ட அன்னை மரியா உலகத்தின் மீட்பராம் இயேசுவை கருதாங்க தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டு தூயவராக விளங்கினார் என்பதற்கு இந்த விழா ஒரு சாட்சியாக திகழ்கிறது.